என்னம்மா என்ன சாப்பாடு செய்ய போறீங்களா? ஆ ஆ என்ன குழம்பு?
போது யாரா?
எற எற
எறா எறா ஆற்றுல பிடிச்சி.
எ- எறாவா?
ஆ ஏரி.
யார் வைக்க போகிறது? அக்கா வைக்க போகிறாங்களா?
ஆ
ஆ.
இல்லை.
ரெண்டு பேரும் சேர்ந்து வைக்கிறீங்களா? அவங்க தான் வைக்க போகிறாங்களா? என்னம்மா உன் பேரு?
துர்கா.
துர்கா. பரவாயில்லையே. ஆ. வைக்க தெரியுமா? ரொம்ப சின்ன பொண்ணா இருக்கியாம்மா, குழம்பு வைக்க தெரியுமா?
இல்லை, இப்போதான் கத்திக்கோ பார்த்து பார்த்து.
ம் சரி, இப்போ எப்படி செய்றீங்க பார்க்கலாமா? வீடியோ எடுக்கலாமா?
ஆ
ஆ நல்லா சமைச்சா மட்டும் போதாது, நல்லா பேசணும். ம் ம். அவர் யாரு?
ஆமாம்.
மாமாவா?
அக்கா புருஷன், அக்கா புருஷன் போல்.
ஆ
அக்கா புருஷனா அவரு? ஆ. என்னம்மா பேசுவ நீங்க? துர்காவா?
ஆமாம்.
துர்கா எறா குழம்பு.
எனக்கு அக்கா பொண்ணு.
அக்கா பொண்ணா? என்னம்மா போட்ட?
படு படு போட்டாங்க.
கடு
கடுகு போட்டியா? ஆ, சொல்லவே இல்லையே என்ன போட்ட. அப்பதான் தெரியும் மக்களுக்கு என்ன போட்ட அப்படின்ட்டு. துர்கா எப்படி குழம்பு வைக்கிறாங்கன்னு தெரியணும்ல உங்களுக்கு. அது என்னது மறந்துடுறியா அப்பப்போ?
வெங்காயம். கபடி நான்
பாடకొన్న పాలు.
அது என்னது?
கருப்பே கொத்தமல்லி.
கருவேப்பிலை கொத்தமல்லியா? நானே சமைச்சிருவேன் பொழுது விட்டா. ஆ, நீ சொல்றதுக்குள்ள பார்த்து தீ அதிகமா இருக்குது. மாமா ஹெல்ப் பண்ணுப்பா மாமா.
ஆ ஹெல்ப் பண்ணுறேன்.
என்னப்பா நீ
என் மச்சான் தான் உட்காந்துருக்குது.
மச்சான் அவரா? எல்லாம் மாமா மச்சான் பக்கத்துல இருக்கிற.
ஆ வீடியோ எடுக்கிறது மாமா மச்சான்.
அப்பா தீ என்னம்மா ஊஜிக்கா வருது? பார்த்து பார்த்து இந்த பக்கமா தீ எடுத்துங்க.
அக்கா காந்த காண
நான் காடி பண்ண
வெங்காயம்
வெங்காயம்
என்ன வெங்காயத்துக்கு உங்க பாஷையில என்ன வெங்காயத்துக்கு பேரு?
மரிச்சே மரிச்சே
காந்தோ காந்தோ.
மர்ச்ச மர்ச்ச காந்தோ.
காந்தம்
அவர் மர்ச்சன்றா நீ காந்தோன்ற.
ம-
ஆ வெங்காயம்.
வெங்காயம்.
ஆ அம்மா எத்தனாவது படிக்கிற?
படிக்கல படிக்கல நாங்கள்.
ஆ, படிக்கலையா? சரி,
வியாபாரம் போகிறோம் நாங்கள்.
என்ன வியாபாரமா?
மணி ஊசி வியாபாரம் போகிறோம்.
என்ன?
மணி உண்டிகள் அது நாங்கள் வியாபாரம் சுற்றி வந்துடுவோம்.
ஆ,
வேறு வீட்டுக்கு சோறு மீறு ஆக்குவோம் நாங்கள்.
ஓஹோ, ம், ஓகே.
அந்த
என்ன ஊருக்கு போ வியாபாரத்துக்கு போவீங்க?
முதல்ல பண்ணேன் நம்ம.
முதல்ல பண்ண
இந்த இங்கே ஈசிஆர் முதல்ல பண்ண பக்கத்தில் இருக்கு, அங்கே வியாபாரத்துக்கு
ஆ
அவங்க மணி விற்பாங்க,
போகிறீங்களா?
அங்கே உண்டியல் கட்டுவாங்க எங்கள் அப்பா.
நாங்கெல்லாம் உண்டியல் கட்டுவோம்.
ஆ, ஓஹோ ஓஹோ, சரி சரி சரி.
நாங்கள் முதல்ல வியாபாரம் சுற்றி வருவோம்.
ஏம்மா படிக்கலையா? எத்தனை படிக்கிற?
நாங்கள் படிக்க போகலண்ணே.
படிக்கவே போகலையா? ஸ்கூல் பக்கமே போகலையா?
அஞ்சாவது போனோம், அதில் இல்லைதாங்க.
ஆ,
தக்காளி போகிறோம்.
தக்காளி போடுறீங்களா? ஆ, போடுங்க.
அது கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்குவோம்.
ம், டெய்லி சமைப்பீங்களாம்மா? ஆ, என்னென்ன சமைப்பீங்க?
கறி கொடுத்தா கறி சா கறி கறி ஆக்குவோம், மீன் ஆக்குவாங்க.
ம் ம் வியாபாரத்துக்கு போகிறீங்க, ஒரு நாளைக்கு எவ்வளோ கிடைக்கும்?
இரநூறுபா கிடைக்குது, நானூறுரூபா கிடைக்குது.
ஆ ஆ ஆ
ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை ஆகணும் ஐநூறு ஆறுநூறு.
ஹலோ ஹலோ
ம்
மீதி நாளில் இரநூறு முந்நூறு கீழே கொட்டுறாத சரியா கலர்.
ம் இரநூறுபா வச்சு என்ன பண்ண முடியும்? சாப்பாடு மட்டும் சரியாகுமா?
என்ன பண்ணுறது?
சாப்பாடு சரியாயிரும்.
சாப்பாடு மட்டும் தான். ஆ
பிளாஸ்டிக் அப்போ பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் பொறுக்க போவாங்க போல்.
ம். அப்பா அம்மா எங்கே இருக்காங்க? என்ன சொந்த ஊர்?
சொந்த ஊர் திருவான்றம்,
திருக்கையூர்,
பவுஞ்சூர் பவுஞ்சூர்
திருவாம்பூர்.
திருவான் பவுஞ்சூரா? இங்கே வந்து நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்களா?
பிறந்தது வளர்ந்தது.
ஆ,
யாருக்கு இங்கே யார் கூட இருக்கீங்க?
எங்கள் அப்பா கூட தான் இருக்கிறோம் நாங்கள்.
அப்பா இங்கே தான் இருக்காரா? ஓ, அதுதானா?
என் மாமா உட்காந்துருப்பாரு பாரு.
மாமா அதான் சபரா அதான்
என் மாமியார் வந்து
ஆ,
வேற.
யாருக்கும் விட்டு வைக்கல, எல்லாம் சாப்பிட்டோம் சீக்கிரம் சீக்கிரம்.
அம்மா அவர் தான் அப்பாவா? அப்பா அம்மா இவங்க தானா? ஓஹோ, அவர் தான் கட்டுறாரா உண்டியல்லாம்?
என் மாமா அழகாக கட்டுவார் உண்டியல்.
ம் ம் அப்போ வந்து நீ மாமாவை இது பண்ணிக்கிறியேட்டா, கலாய்க்கிறியா மாமாவை?
ஐயா நேற்று மாமா கல்யாணம் வந்தலா
ஆ,
என் மாமா உக்காந்தனா ஒரு ஐம்பது உண்டியல் கட்டுவார்.
கட்டுவாரா?
சாயந்தரத்தில் ஒரு புல் அடிக்கிட்டு போயிடுவார்.
ம். ரப்பர் தனியாக வாங்கிடுறீங்களா?
ஆமாண்ணா,
ஓ, எவ்வளோ ஒரு உண்டியல் வருது?
ரெண்டு வேலி எழுபது ரூபா எண்பது ரூபா
எழுபது எண்பதா?
ஐம்பது நூறுரூபா கூட கொள்ளக்கார கிடச்சா நூறுரூபா கூட வாங்கி போவாங்க.
ம் ம் ம்
அப்போல்லாம்
ஆண்ட உட்காந்துருக்கேன் நானே மச்சிங்கி அதான் உட்காந்து.
ம்.
ஆ நைட்டில் எங்கம்மா தங்குறீங்க?
வீட்டில் தான் தங்குவோம் நாங்கள். நாங்கள் ஆமாண்ணா.
அந்த குடிசையிலையா? ஆ ஆ ஆ கொசு மழை வந்தால் என்ன பண்ணுவீங்க?
உள்ள உள்ள ஈரம் போயிடும்,
மழை வந்தால் உள்ள போட்டு படுத்துக்குவோம்.
மழை வந்தால் என்ன பண்ணும்?
உள்ள தண்ணி தான் வரும்.
தண்ணி வந்துருமா? அப்போ எங்கே போவீங்க?
அங்கே தான் உட்காந்து கூட.
அங்கே தூங்குவோம் நாங்கள்.
தண்ணியில் எப்படி தூங்குவீங்க?
அட்டை போட்டு
அத்தை போட்டி நாங்கள்.
இது அது
எது எது போட்டு
ஆ ஆ
பார்க்குறது தான் குடிசை மாதிரி இருக்குது.
ஆ
உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டு போட்டுட்டு, உள்ளே ஒரு கொசு வலை போட்டுட்டு, அப்புறம் ஒரு சின்ன ஒரு லைட்டு லைட்டு வச்சிருக்கோம்.
ம் ஓஹோ, லைட் வச்சுக்கிங்க. அப்படி மழை வந்தாலும் அந்த பெட்டு மேலே படுத்துவீங்களா?
ஆ படுத்துருவோம்.
கீழே அடியில் நனைச்சிரும், மேலே நனையாமல் இருக்கும்.
உண்மை
ஆ ஆ
என்ன
உங்களுக்கு வீடு கட்ட இல்லையாம்மா? உங்களுக்கு திருவான்மியூரில்
இல்லை,
எங்களுக்கு கட்டல நாங்கள்.
கட்டலையா?
கவுஞ்சியில் கொடுக்குறாங்க.
கவுஞ்சில தர்றோங்க வீடு.
ஆ என்ன போட்டீங்க இப்போ?
மிளகுத்தூள்,
மிளகாத்தூள்.
மிளகாத்தூளா? சொல்லவே இல்லையே. அம்மா இதே டக்குன்னு மிளகாத்தூள் போட்டாங்க.
போய் ரக்கால் மிளகா
அப்புறம் வந்து கௌரி வந்து மிளகாத்தூள் இல்லாமல் குழம்பு வச்சிட்டாங்க சொல்ல மாட்டாங்க.
கௌரி இல்லை, துர்கா.
துர்கா, ஏன் துர்கா மிளகாத்தூள் போட்டு சொல்லவே இல்லையே? ம்
புளி தண்ணி,
புளி தண்ணி.
என்ன இப்போ ஊத்துந்த
புளி.
புளி தண்ணி,
புளி தண்ணி எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. அம்மா போட்டுனே இருக்கிறாங்க, இப்போ என்ன போடுறாங்க?
மொழு சீரகம்.
மொழி சீரகம்
மொழி சீரகம்
ஆ மிளகு சீரமா?
மொழு சீரகம்.
ஏம்மா என்னம்மா நீ?
மொழி சீரகம் போடுற சொல்லு.
ஆ குழம்பு வைக்கணும் சொல்லணும் இல்லை என்னென்ன செய்ய போடுறீங்கன்னு.
அது ரத்தம்.
போடும்போது முதல்ல கேமரா கிட்ட காட்டணும். மொழி சீரகம், இது தக்காளி அப்படின்னு காட்டணும்.
ஆ போட்டு சொல்லணும். ஆமாம், அப்போ தெரியும். நீங்கள் வந்து நீங்கள் உங்கள் சமையலை வந்து என்னென்ன செய்கிறீங்க, ரோடு ஓரம் இருக்கிறீங்க, உங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக சமைக்கிறாங்கப்பா, இவங்க வந்து இது போடுறாங்கப்பா அது போடுறாங்கப்பான்னு மக்களுக்கு தெரியணும்ல.
நீங்கள் ஒரு நாள் வாங்க, நான் முள்ளு மீன் முள் எடுத்து நான் தரேன் வீடியோ.
ஆ போல்ந்தா போல் இந்த மாதிரி புளி போடுறோம், இது போடுறோம், அந்த போட்டால் தான் குழம்பு கொஞ்சம் நல்லா இருக்கும், வாய்க்கு ருசியாக இருக்கும்.
ம் ம் ஆமாம். ம் ஏன் துர்கா டெய்லி யார் சமைப்பா டெய்லி வீட்டில்?
நாங்கள் தான் செய்வோம்.
நீங்கள் சமைப்பீங்களா?
எங்கள் அம்மா எங்கள் எங்கள் வியாபாரத்துக்கு போயிடுவாங்க, நாங்கள் தான் செய்வோம்.
ம் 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 நைட்டில் எங்கள் தங்குற எதுவும் டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இருக்கு, தொந்தரவு பண்ணுறாங்களா யாருன்னா?
இல்லை இல்லை, புளி
யாரும் பண்ண
இல்லை இல்லை.
போடுறாங்க.
ஆ புளி போடுறாங்களா? ஆ
வெறும் புளி புளி போட்டு புளி குழம்பு பண்ணிடுவோம்.
எல்லா குழம்புக்கு தெரியுமா? கறி குழம்புக்கு தெரியுமா?
ஆ
சாம்பார் ரசம்
அதான் கொஞ்சம் தெரியாது எங்களுக்கு.
நட்டு பண்ணு தொப்பு கொடுக்கு
கொஞ்சம் தெரியாதா? ஆஹா சரி.
என் மாமா பொண்ணு எப்போன்னு பகலில் வந்து சாப்பாடு குழம்பு ஆக்கிடுவாங்க.
ம்
எனக்கு வந்து நான் வந்து நைட்டில் தான் நான் ஆக்கிடுவேன் சாப்பாடு குழம்பு.
ம் ம்
ஃபஸ்ட்டு பண்ணு.
துர்கா அம்மாவா?
ஆ
ஆமாம்.
ஆ சரி சரி. ஏன் படிக்கல பொண்ண?
அது ஒரு அஞ்சாவது தான் படிச்சிச்சு.
ஆ
அதுலேருந்து அவன் போக மாட்டேன், அது போகுது, அது வேணாம்மா, நான் வந்து எங்கே வியாபாரம் பண்ணுறேன், இந்த ஊசி மணி உண்டியல் விற்கிறேன் அப்படின்னு சொல்லி சரி விட்டுட்டேன்.
ம் ம்
இப்போ என் சின்ன பையன் வந்து போகிறேன்.
ம் சின்ன பையன் போறானா?
ஆ ரெண்டாவது போகிறேன்.
சரி படிக்க வைங்க. படிக்க வச்சா தானே. இதே எத்தனை நாள் இந்த மாதிரி குடிசையில் தங்கிக்கின்னு ரோட்டில் சமைச்சுன்னு இருப்பீங்க?
என்ன பண்ணும், வீடு வாசல் இருந்தால் குழந்தைங்க எங்கன்னு விட்டுலாம் படிச்சு படிச்சு வீட்டில் வந்துடும்.
ஆ சரி
வீடு இல்லாத மனுஷன் எங்கே போய் படிச்சுட்டு இந்த மழை காயாது எங்கே போய் படிச்சுட்டு வரும்?
சரி, எங்க உங்க வீடு? எங்க பவுஞ்சூர்ல வீடு கட்டுறாங்களா?
நாங்கள் பங்குல இருக்கிறோம். ஆ கட்டுறாங்க.
ஓஹோ சரி. இப்போ வீடு கட்டுறாங்க, இனிமேலாச்சும் பள்ளிய பையன் சின்ன பையனை படிக்க வைங்க,
ஆ இப்போ வந்து இப்போ வந்து எல்லா பேரும் போவாங்க பள்ளிக்கூடம்.
எல்லா பேர் எல்லா பேரும் ஸ்கூலில் போட்டுருவோம்.
ஸ்கூலுக்கு அனுப்பி வைங்க. ஆ, வீடு இருந்தாக்கா பாப்பா படிச்சிருக்குமா?
ஆ வீடு வாசல் நம்ம எப்படி படிக்கிறோம்?
ஆ. ம் ம்
மாத சம்பளம் எல்லா பேரும் வாங்குவாங்க.
ம்
நம்ம மாத சம்பளமே வாங்க மாட்டோம்.
வாங்க மாட்டீங்க.
ஏன்னா அம்மா அப்பா எந்த தொழில் பண்ணுறாங்களோ அதே தொழிலை நம்ம இறங்குனா நம்ம லைஃப் கெட்டு போயிடும்.
ம் ம்
கொஞ்சம் கொஞ்சம் நம்ம மாறணும்,
மாறினா படிக்கணும்.
படிக்கணும்.
நீங்கள் என்ன வியாபாரம் பண்ணுறீங்க?
நாங்களும் உண்டிகள் பேப்பர் போடுறோம், மணி ஊசி விற்கிறோம், அவ்வளோதான் அந்த வேலை.
ம் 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 அந்த வேலை தான். ஆ ஆ ஆ
இல்லைன்னா அந்த பொம்மை சாமான்கள்ல
ம்
கடை போடுவோம்.
அதுங்க வியாபாரம் கடை போடுவோம்.
ம் ம் ஏன்னா திருவிழானா கடை போடுவீங்கல்ல?
ஆ திருவிழா நம்ம ஆடி மாதம் வந்தால் அந்த மாதிரி பொம்மைங்க சாமாங்க அந்த மாதிரி எடுத்து கடை போடுவோம்.
ஆ. ம் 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 ம்
ஒன்று பசங்களுக்கு படிக்க வைக்கணும்.
சரி, இப்போ நீங்கள் ச சம்பாதிக்கிறது என்ன சேர்த்து வைக்க முடியுதா எப்படி?
எங்கே சேர்த்து வைக்க முடியும்?
ஆ.
சம்பாதிக்கிற சோறாக்கி சாப்பிட்றோம், டீசலுக்கு பெட்ரோலுக்கு அதே போகுது.
ம் ம்
நம்ம எங்கே நம்ம வந்து நம்ம இந்த மாதிரி வியாபாரத்தில் போனால் ஒரு கடிக்குது ஒரு நாளைக்கு ஒரு எட்நூறுபா எழுநூறுபா அறநூறுபா கட்சி அது வயிற்றுக்கே போகுது.
ம் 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 ம்
அதை எங்கே சேர்த்து வைக்க முடியுது? அந்த மாதிரி.
ம் உங்களுக்கு ஆதார் கார்டெலாம் இருக்கா?
ஆ இருக்குது.
ஆதார் கார்டு ரேஷன் கார்டெலாம் இருக்கா?
ஆ ஏசன் ஆ இருக்குது.
ஓட்டு போடுறீங்களா? ஓட்டர் ஐடி இருக்கா? ஓட்டுலாம் போடுறீங்க.
ஆ
ஓகே ஓகே.
யார் மேலேயும் டக்குன்னு சொல்லிடாதீங்க, யார் மேலே போடணும் தெரிய மாட்டோம்.
ம்
வேற நைட்டு பால் யாரா போடுறேன்.
ம் ஆ
போடல போடல மோதக்கல்லையா
பால்
ஆ யாராவது போடுறீங்களாம்மா?
ஜர போடுறாங்க.
சரிம்மா சரிம்மா, அம்மா போடுறாங்க. யாராவது கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்கு, பரவாயில்ல.
ஆ
ம்
அவ்வளோ பெருசு இருந்தால் ஒன்று ஒன்றா கடிக்கும் மனுஷனுக்கு.
ம் இப்போ டெய்லி சமைப்பீங்களாம்மா நீங்கள்?
ஆ
ஆ
ஆ டெய்லி தான் சமைப்பு
ஆ
செய்வாங்க டெய்லி சமைப்போம்.
சாப்பிட்றேன்.
டெய்லி இங்கே தான் சமைப்பீங்க?
ஏதோ ஒரு கோழிக்கறி, இது ஒரு மீன், அந்த மாதிரி வாங்கி ரசம் போடுவோம், ரசம் குழம்பு சாப்பிடுவோம்.
ஆ. ம் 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 ம்
என்ன ஒரு குழம்பு, கார குழம்பு, தக்காளி குழம்பு, அந்த மாதிரி ஒரு வயிற்றுக்கு தானே.
ம்
கடவுள் ஒரு வயிற்று ஒன்று கொடுத்துருக்குறா, அது வந்து நம்ம சாப்பிட எப்படி ஒரு ரசம் இல்லைன்னா ஒரு கஞ்சி சோறு ஒரு ஊறுகாய் பொடி துண்ணிடுவோம்.
ம் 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 சாப்பிடுவீங்க.
காசு இருந்தால் இது ஒரு குழம்பு பண்ணி சாப்பிடுவோம். காசு இல்லைன்னா ஒரு அரை கிலோ அரிசி வாங்கிட்டு இது ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் அந்த மாதிரி செஞ்சிருவோம்.
ம் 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 ம்
இல்லைன்னா ஊறுகாய் போட்டு தொட்டி நைட்டு தூங்கிடுவோம்.
சாப்பிட்றீங்க.
அந்த மாதிரி
இது ஓகே. ஒரு நாளைக்கு எத்தனை டைம் சாப்பிடுவீங்க?
இன்னைக்கு ஆக்குனா இது இப்போ சாப்பிட்டா நைட்டு சாப்பிட இல்லை இல்லைன்னா தூங்கிடுவோம்.
ஒரு நாளைக்கு என்ன
அவ்வளோ பைசா அடிக்காது எங்களுக்கு.
தூங்கிடுவீங்க. ஆ ஆ ஆ.
இப்போ சாப்பிட்டோமா அதுக்கு நைட்டு தான்.
ம்.
ஏன்னா இந்த டீ டீ வந்து குடிச்சா பைசா அடிக்க மாட்டுது.
சரி, இப்போ நான் சரி, இப்போ மணி பன்னெண்டரை மணி ஆகுது. காலைல சாப்பிட்டீங்களா?
காலையில் சாப்பிட்டு ஒரு அஞ்சு இட்லி இருந்துச்சு, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு இட்லி சாப்பிட்டோம்.
ம். சாப்பிட்டீங்க.
ஆ இப்போ சாப்பிட மாட்டேன்.
இப்போ சாப்பிட்டீங்கன்னா நைட்டு சாப்பிட மாட்டீங்க.
இது பசி இருந்தால் தான்
ரெண்டு பசி இருந்தால் தான்.
லாகடுமோ கோவானுக்கா
ஆ ஆ ஆ.
சாப்பிடுவோம், இல்லைன்னா குழந்தைங்க சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்க.
அந்த லாகடும் பண்ண
நம்ம சாப்பிடலாலும் குழந்தைங்க சாப்பிடுவாங்க.
ம் ம் ம்.
அதான்
அதே உங்கள் பொண்ணு படிச்சுட்டு வேலைக்கு போயிருந்தா மாதம் சம்பளம் வாங்கி வந்திருப்பாங்க இல்லைண்ணா?
சரி, அது முடிஞ்ச கதை.
ம்.
ரொம்ப படிம்ப
பையனை படிக்க வைங்க. ஆ
பையனை பொறுத்து பொண்ணை பொறுத்து செத்துருக்கு வேலை சொல்லுதான். இப்போதான் நல்லா வெந்துது.
ம்.
வாசனை கொஞ்ச நேரத்துல எப்படி தூக்கும் பாரு, எங்க கை பக்குவம் பாரு.
இல்லை, துர்கா கை போக்குன்னு வாசனை வரல.
இருக்க
இனிமேல் தான் வருமா? என்ன துர்கா, வாசனை வருமா? ஆ.
வருது.
துர்கா, வியாபாரம் பண்ணுறது காசு கொடுத்துருவாங்களா? வாங்குறவங்க, பொருள் வாங்குறவங்க யாராச்சும் கொடுக்காம போயிட மாட்டாங்களா?
இல்லை இல்லை,
இல்லை இல்லை,
பத்து பேர் கூலி பேர் கேட்பாங்க.
கூகுள் பே கேட்குவாங்க.
கரெக்டாக கொடுத்துட்றாங்க. ஆ.
நம்ம போய் கடைக்கு கொடுத்துருவோம், கடைக்கு போட சொல்லுவாங்க.
ம்.
அவங்க கொடுத்துருவாங்க சாயந்தரம்.
இப்போ ஜிபே உங்ககிட்ட இல்லையா?
இல்லையே
எங்ககிட்ட இல்லைண்ணா, ஓப்பன் பண்ணல
ஏன் பேங்க் பேங்க் அக்கௌண்ட் இல்லையா?
இல்லையே
நாங்கள்.
ஓப்பன் பண்ணலையா? ஆ.
சித்தாப்பாண்டை இருக்குது.
ஓஹோ, யாராச்சும் கடையில் கொடுக்க சொன்னால் ஜிபே பண்ணிட்டு அவங்க காசு கொடுத்துருவாங்களா?
ஆ கொடுத்துருவாங்க காசு.
சரி சரி சரி. முதல்ல பண்ண அந்த முதல்ல பண்ண என்ட்ரன்ஸில் விற்கிறீங்கல்ல நீங்கள் பொருள்?
ஆ
பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன். ஆ. என்னென்ன விற்கிறீங்க? மணி, உண்டியோல், அதுதான்.
அதான்
உங்கள் தம்பி படிக்கிறானா?
வந்தால் போதும்.
ஆ, நல்லா படிக்க வைக்கணும்னா உங்களை மாதிரி படிக்காம இருந்துடக்கூடாது அவன். ஆ, ஏன் வீடு இல்லாதாலும் நீங்கள் படிக்கலையா?
ஆமாண்ணா.
பவர் உஷார தேகத்தம்மா பவர் சொல்லுவா.
எப்படியோ மக்கள்லாம் இப்போ உங்கள்கிட்ட மரியாதையாக பேசுகிறாங்களா?
ஆ
ஆ ஆ. ஒரு காலத்தில் வந்து இது பண்ணுவாங்கல்ல, இங்கே உட்காராத அங்கே உட்காராத அந்த மாதிரிலாம் இப்போ எப்படி பண்ணுறாங்க?
ஆ அப்படி பேசுவாங்க. இப்போ வந்து வந்து இப்படி சொல்ல இப்போ சொல்ல மாட்டாங்க.
இப்போ அப்படி சொல்ல மாட்டாங்க.
ஆ.
கல்யாணம் ஆயிடுச்சுண்ணா அப்பா சொல்லுவாங்க.
இந்த கல்யாணம் ஆயிடுச்சுனாவா?
தூரம் நில்லுங்க, பாத்திரம் இருக்குது அது சொல்லுவாங்க.
ஆ.
அது எங்க ஜாதியில
அது உங்கள் உங்கள் இதில் ம நம்ம மக்கள்
எங்களுக்கு சொல்கிறாங்க,
அவங்க அவங்க மக்கள் வந்து வந்து சாப்பிடணும்
மற்ற மக்கள் கடை இங்கே வியாபாரத்துக்கு போகிற இடத்துல
அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
சாப்பிடணும்.
சொல்ல மாட்டாங்களா? ரொம்ப மரியாதையாக பேசுகிறாங்களா?
நல்லதே பேசுகிறாங்க.
ம் ம். சரி சரி.
எங்க ஜாதியில வந்து ஒரு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இந்த பாத்திரம் நாங்கள் தொட விட மாட்டோம்.
ம். ஆமாம் ஆமாம், அது தெரியும் தெரியும்.
ஒரு தீட்டு, ஏன்னா அங்கே ஒரு துணி பட்டுடும்,
ஆமாம். ஆ ஆ ஆ.
துணி போட்டுல நாங்கள் சாப்பிட மாட்டாங்க.
ஒரு கவர் பட்டா ஒரு சித்தப்பா ஒரு சித்தப்பாக்காரங்க ஒரு அண்ணக்காரங்க வந்து சாப்பிட்றாங்கல்ல, அதுல நாங்கள் யாரும் கொடுக்க மாட்டோம்.
ம் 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 ம்.
அந்த மாதிரி எங்கள் ஜாதியில நிறைய சட்டம் இருக்கு.
நிறைய சட்டம் இருக்குது உங்கள் ஜாதியிலல்ல? ஆ.
दादी का वार्डन बस दादी का वार्डन बस.
காய்
இல்லை
மத்திய
हाँ हाँ पापा
லக்காத்திரி தீன் चालू मैं चाल का
हाँ पापा आपा चार आपा उतरो चार आपा
துர்கா, ஒரு தம்பி தானா உனக்கு?
எனக்கு ஒரு தம்பி ஒரு தங்கச்சி.
தங்கச்சி இருக்குதா?
ஆ
அது ஒருத்தங்க
ஓஹோ, அது உட்கா அதுவா?
அது
சரி சரி.
தங்கச்சி ஒரு பழா.
சும்மா ஓட்டுற
நம்ம நம்ம வீடியோலாம் பார்த்துருக்கியா?
கப்பல் பாடி மாறி
யூடியூப்ல
ஆ
ஆ
பார்த்துருக்கியா? யார் வீடியோ பார்த்துருக்க?
அவங்க வந்து நீங்கள்
நல்ல வீட்டில் பா.
தீபா,
தீபாது சாவித்திரிது,
ம் ம்
அப்புறம் நந்தினி.
அப்புறம் நம்ம
நந்தினி
நந்தினி, சாவித்திரி யாரு?
நீங்கள் இந்த காலத்தை இங்கே போட்டு பிடிச்சிருக்கீங்களா சார்? தீபா தீபா அம்மா
எங்க?
திருப்பூர்ல குடிச்சிங்களே.
திருப்பதி
ஆ ஆ ஆ ஆ.
தீபா அம்மா, நீங்கள் தீபத்தை நீங்கள் இது ஆட்டு ஆட்டுக்கிறாங்க இந்த கொடுத்தீங்களா?
ஆறு
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்க அம்மா இருக்காங்களே.
துட்டு வீட்டில் பார்த்து ஆறு துட்டு பார்த்து
சௌந்தர்யா அவங்க அம்மா.
ஆ சாவித்திரி.
ஓ, அவங்க பேர் சாவித்திரியா? தீபா அம்மா. ஓ சரி சரி சரி. ஆ
ஆ
சின்னது சார் ஆமே.
ஆ தண்ணியில் என்னம்மா பண்ணுவீங்க?
இதோ அங்கே இருக்கிறாங்க.
ஊர் உள்ள போவீங்களா?
ஆமாம், இல்லை இல்லை, இதோ அங்கே திறப்பாங்க
ஆ.
இது busy water, busy water open பண்ணிருக்காங்க.
காலையில் விசிற வாட்டர்.
ஓ சரி சரி சரி.
ஆ ஒரு வாட்டர் அஞ்சு ரூபா கொடுப்பாங்க.
அஞ்சு ரூபாய் வாட்டர்.
ம்
நாங்கள் வந்து ஒரு பத்து குடம் எடுத்து போவோம்.
பத்து குடம் வாங்கிக்கிங்க.
ம் வாங்கிக்கோ வந்து மொண்டி வச்சிடுவோம்.
ஆ.
அதில் சோறு ஆக்கிடுவோம், குழம்பு சோறு.
ம்.
பானை கலர் மட்டும் தெருவில் போய் கேட்டு வருவோம்.
கேட்டு வாங்கிக்கிங்க. ஆ ஆ.
கேட்டு வந்து துணிங்க அதுங்களாம் குளிக்கிற மட்டும் அங்கே போயிடுவாங்க.
ம் ம்
ஆ இங்கே
கோலம் கோலம் ஆஃபு,
ம்.
போனோம்
கோலம் ஆஃபு ஒயின்
கப்பல் பாடி மாறுறப்போ
ஓ குளிக்கிறது அங்கே தானே போவாங்க.
இப்பா குளிக்கிறதுக்குப்பா.
குடி குளிக்கிறதுக்கா?
குளிக்கிறதுக்கு சொன்னா அது எந்த காலமும்
வீட்டில் அந்த
ஆ.
குளிக்கிறது ஏறி
சொகர மத்திய நம்பிட்டேன் சோரம் சொகர மாற
குளிக்கிற வந்து இங்க நான் அந்த குளத்து ரெண்டு குளத்து இருக்குது அங்க.
அந்த
ஓ சரி சரி சரி.
நான் இந்த குளிக்கிறது
குளத்துல போய் முகூர்த்தங்களப்பா
ஓகே ஓகே.
கோயில கோயில தண்ணி குளிக்கிறதுக்கு இருக்க போதும்.
உத்தரல லவுட் அப்படி போய் லவ்
சார மாதிரி கிம் खाइदिएछ
உத்தரல உத்தரல
சரிதா ஊத்துறேன்.
ராஜா பாகமாக
இங்கே உட்காரு.
அங்கே உட்காரு.
பாகமாக
எற எற காத்தாக்கும் கொஞ்சம் டோலமோ ஜிங்க கோதா.
போல அண்ணா, நீங்கள் சாப்பிட்றீங்களா?
ஆ அப்படியே கடை கொடுங்க குழம்பு எடுத்து.
ஆ வாழா
கரண்டி குழம்பு யாரெல்லாம் வந்திருக்கா?
தக்காளி ஏறா ஏற
நல்லா வந்திருக்கா?
ஆ
மாட்டி சாதி தகுதி
நாலு.
அப்படியே இருங்க.
தக்கல பாரமா
ஏற்கனவே
ம் ஓகே கௌரி, இது துர்கா தானே?
தரக்கூடாதுண்ணா. ஆ, துர்கா.
ஆமாண்ணா.
ஓகே துர்கா, சூப்பராக சமைச்சிருக்கீங்க.
दुर्गा काम कर दुर्गा काम कर काम कर ए हाथ काम कर
ஆ வீடியோ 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 பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க,
அப்புறம்
ஸ்டார் பண்ணு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ okay okay thanks.
சுத்து சார்.